வண்டியில மாமன் பொண்ணு ஓட்டுறவன் செல்ல கண்ணு, எங்க வீட்டு ராணி வரா எல்லாம் வந்து பாத்துக்கங்க. கட்டிக்க போற பொண்ணு ஓட்டிக்கிட்ட தப்பில்ல செல்ல கண்ணு, தப்புன்னு யாரு சொன்னா கண்ணந்தட்டு தாளத்தை போடு நல்லா. அட அப்படி போட்டுக்க ஆசைய பார்த்துக்கடோ. வண்டியில மாமன் பொண்ணு ஓட்டுறவன் செல்ல கண்ணு, எங்க வீட்டு ராணி வரா எல்லாம் வந்து பாத்துக்கங்க. பட்டணத்தில் படிச்ச பொண்ணு பாடங்களை முடிச்ச கண்ணு, காதல் என்னும் பாடம் ஒண்ணு கத்து தாடி பக்கத்தில் நின்னு. காதல் என்றும் படிப்பதில்ல கற்று தந்து தெரிவதில்ல, வண்டு வந்து தேன உன்ன வாத்தியாரு தேவையில்லை. மின்னலுக்கென்ன சேல அத விசிறி போடு கீழே, மாமனின் சொத்துக்களை பத்திரமா வைப்பது என் கடமை. மன்மத சித்திரத்தை மூடி இங்கு வச்சதுதான் கொடுமை. என்ன கண்ணால் கிள்ளுற கையால் அள்ளுற காயம் பண்ணுறியே. போடு வண்டியில மாமன் பொண்ணு ஓட்டுறவன் செல்ல கண்ணு, எங்க வீட்டு ராணி வரா எல்லாம் வந்து பாத்துக்கங்க. வண்டியில சலங்க சத்தம் வாங்கிக்கடி உதட்டு முத்தம், அக்கம் பக்கம் இந்த சத்தம் கேட்காதம்மா எதுக்கு அச்சம். வண்டியில கொடுத்த முத்தம் வாழ்க்கையெல்லாம் இனிக்கும் நித்தம், கட்டிக்கிற மாமன் சொன்னா என்னத்துக்கு எனக்கு அச்சம். உதட்ட வச்சு உன்னை இப்போ அளக்க போற கண்ணே, சொன்னதை கேட்டதுமே அம்மம்மா சொக்குது என் மனமே. எண்ணிக்க நீ கணக்க வாங்கியதை திருப்பி நீ கொடுக்க, நீ ஒன்னா தந்ததை பத்தா திருப்பி நிச்சயம் நான் தருவேன். வண்டியில மாமன் பொண்ணு ஓட்டுறவன் செல்ல கண்ணு, எங்க வீட்டு ராணி வரா எல்லாம் வந்து பாத்துக்கங்க. கட்டிக்க போற பொண்ணு ஓட்டிக்கிட்ட தப்பில்ல செல்ல கண்ணு, தப்புன்னு யாரு சொன்னா கண்ணந்தொட்டு தாளத்தை போடு நல்லா. அட அப்படி போட்டுக்க ஆசைய பார்த்துக்கடோ. வண்டியில மாமன் பொண்ணு ஓட்டுறவன் செல்ல கண்ணு, எங்க வீட்டு ராணி வர்றா எல்லாம் வந்து பாத்துக்கங்க.